திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, karthigai matha palan பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, இந்த கிரக சேர்க்கைகள்னால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். குரு பகவான் மீண்டும் அதிசாரம் நிவர்த்தியாகி 19ஆம் தேதி கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அது வக்கரத்துலதான் இருக்க போகிறார் மாசி மாசம் 27ஆம் தேதி வரைக்கும். சுக்கிர பகவான் 10ஆம் தேதி துலா வீட்டிலிருந்து விருச்சிக வீட்டுக்கும், புதன் பகவான் 20ஆம் தேதி விருச்சிக வீட்டுக்கும், சூரியன் அதே இடத்துலதான் இருக்க போகிறார். செவ்வாய் 21ஆம் தேதி தனுசு வீட்டுக்கும் மாறப்போகிறார். சனி பகவான் 12ஆம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இந்த புதனும் சுக்கிரனும் சேரக்கூடியது லட்சுமி நாராயண யோகம்னு சொல்லுவோம். அதே போல பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் செவ்வாயும் சேரக்கூடியது மகா யோகம்னு சொல்லுவோம். இந்த சூரியனும் புதனும் சேரக்கூடியது புதாத்திய யோகம்னு சொல்லுவோம். சுக்கிரனும் செவ்வாயும் சேரக்கூடியது பிருகு மங்கள யோகம்னு சொல்லுவோம். அடுத்தது இந்த குரு இங்க வந்ததுக்கு அப்புறம் செவ்வாய் தனுசு வீட்டுக்கு வந்துடுவார், நேருக்கு நேர் பாத்துக்குவாங்க. இது குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். இந்த யோகங்கள் எல்லாமே இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் என்ன மாதிரி வேலை செய்ய போகுதுன்னு பார்க்கலாம். 4 கிரக கூட்டுச் சேர்க்கைகள் அப்படிங்கிறது விருச்சிகத்துக்கு வரப்போகுது. இந்த 4 கிரக கூட்டுச் சேர்க்கைகள் ஒவ்வொரு ராசிக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்க போகுது. அது என்னென்ன ராசி அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவுல முழுமையாக பார்க்கலாம். ரிஷப ராசிக்குண்டான karthigai matha palanகளை பத்தி பார்க்கலாம். ரிஷப ராசி, ராசி அதிபதி சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டுல 10ஆம் தேதி வரைக்கும் அங்கேயே இருக்கார். 10ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னாலும் உங்களுக்கு செவ்வாய் வீட்டுல இருந்தாலும் தன்னுடைய சொந்த வீட்டை பாக்குது. 7ஆம் வீட்டுக்கு வந்து ராசி அதிபதி தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறது மிகப்பெரிய யோகம். ஜாதகத்திலேயே பார்த்தாலும் இவங்க எப்படி ஜெயிச்சிருவாங்க, கவலைப்படாதீங்க, இழந்தாலும் இழந்துட்டு போகட்டும், பிற்காலத்துல சம்பாதிப்பாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். இப்ப கோச்சார்படி இதை பார்க்கும் பொழுது எப்படி உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லதா நடக்க போகுது, எதை தொட்டு நீங்க போயிட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே சக்சஸ் ஆக போகுது, ஒரு எதிர்பார்ப்புகள் நிறைவேற போகுது, பெயர் புகழ் மதிப்போட வாழக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. யாரை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இந்த மாதம் உங்களுக்கு கிடையாது. உங்களுடைய வேலை சிறப்பாக நடக்கும். அடுத்தது 2 மற்றும் 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அவர் 6ஆம் வீட்டுல இருக்கார். அப்ப கொஞ்சம் பண வரவு, கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள், பணமெல்லாம் வர வேண்டிய பணமெல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு, வட்டி கட்ட முடியல, குழந்தைகளுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஆகுது, குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், கொஞ்சம் குடும்ப ஒற்றுமை குறைவாக இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் 20ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். 20ஆம் தேதிக்கு மேல புதனும் 7ஆம் வீட்டுக்கு வந்துருவார். அவரும் தன்னுடைய வீட்டை அதுவும் அவரும் உங்களுடைய வீட்டை பார்ப்பார், ரிஷபத்தை பார்ப்பார். அப்ப அதற்கப்புறம் பண வரவு, பொருளாதார வளர்ச்சி, குடும்பத்திலிருந்து வந்த அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே சிறப்பா இருக்கிறது, குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்றது, இந்த மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகள் மிக அதிர்ஷ்டமான குழந்தைகளாக பிறக்கிறது, இந்த மாதம் அமையக்கூடிய வரன்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக ஒரு அதிர்ஷ்டமான வரனா அமைகிறது.
இதெல்லாம் சூப்பரா இருக்கு இந்த மாசம். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையா நேரடி பார்வை. 5ஆம் இடங்கிறது குலதெய்வம் நேரா பாக்குது உங்க ராசியை. குலதெய்வத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டோடைய பார்வையை நீங்க வரப்போறீங்க அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. அப்ப என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிடலாம். 20ஆம் தேதிக்கு மேல சூப்பரா இருக்கும் ரிஷபத்துக்கு. அடுத்தது 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் 7ஆம் வீட்டுக்கு வருது. கேந்திராதிபதி கேந்திரத்துக்கு, பெருமாள் ஸ்தானாதிபதி பெருமாள் ஸ்தானத்துக்கு வர்றது. முழுக்க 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 யோகத்தை வாரி வழங்கக்கூடிய அமைப்பு. ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, ஒரு வீடு மாற்றம், ஒரு தொழில் மாற்றம், ஒரு இடமாற்றம் பண்றது, அல்லது பழைய இடம் வீடு எல்லாம் இதுல வித்துட்டு வெளியே எங்காவது போலான்ட்டு இருக்கிறது, நீங்க எதிர்பார்த்த சொத்துக்கள் உங்க கை வந்து சேர்றது, அதை விட மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு மனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மனசு சரியில்லைன்னா அவன் எப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும் விரக்தி தன்மையில போயிருவாங்க. அப்ப மனம் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 7 12ஆம் அதிபதியாகி 7ஆம் வீட்லயே இருக்கார் 20ஆம் தேதி வரைக்கும். இப்போ வர நிச்சயமா உண்டு. திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வரப்போகுது. வெளிநாடு வெளியூர் பயணங்கள் எல்லாமே சக்சஸ் ஆக போகுது. உங்களுக்குள்ள இருந்து வந்த இருள் எல்லாமே விலக போகுது. பயணங்கள் மூலமாக நிறைய நன்மைகள் கிடைக்க போகுது. 21ஆம் தேதிக்கு மேல தனுசு வீட்டுக்கு வருது. அதனால இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே 20ஆம் தேதிக்குள்ள வைத்துக் கொள்வது நல்லது. 21ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா தேவையில்லாம இது சார்ந்த விஷயத்துல தலையிட வேண்டாம். வெளிநாடு போறது, அதே போல குடும்பத்துக்குள்ள தேவையில்லாம பேசுறது, புதிய வரன்கள் அமைத்துக் கொள்வது, இதெல்லாமே தவிர்த்துக் கொள்வது என்பது நல்லது. சனி பகவானும் வக்கரகதி ஆகுது. அப்ப சனி வந்து உங்களுக்கு வக்கர நிவர்த்தி ஆகும் பொழுது வக்கரமாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு 12ஆம் தேதிக்குள்ள லாபங்கள், அப்பா மூலமாக, தொழில் மூலமாக பண வரவு இதெல்லாம் உண்டு. 12ஆம் தேதிக்கு மேல சனி வக்கரம் இல்லாத ஜாதகர்களுக்கு யோகத்தை சனி பகவான் வழங்குவார். தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும், லாபங்கள் அதிகமாகும், பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குருவும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு வராரு. ஆனால் வக்ரம் 8 மற்றும் 11ஆம் அதிபதியான குரு பகவான் 2ஆம் வீட்டுக்கு வருது. அப்ப என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா 8 கூட 2க்கு வரும்போது ஷேர் மார்க்கெட் யோகம், MLM, சீட்டு போன்ற தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். விபரீதமா பணமெல்லாம் வெளியே சிக்கிட்டு இருந்தாலும் அதெல்லாம் வந்துரும். லாபஸ்தானாதிபதி 2ஆம் வீட்டுக்கு வரும்போது லாபத்தை கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியில கொடுப்பார். இத்தனை நாள் நீங்க போட்ட உழைப்புக்கு உண்டான லாபம் நிச்சயமா கிடைக்கும். இப்ப ரிஷபத்துக்கு எதெல்லாம் ஸ்டாப் ஆகி நின்னுட்டு இருக்குதோ அதெல்லாம் நடக்க போகுது. ஏன்னா 6ஆம் வீட்டுல 10ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சுக்கிரன் இருக்கா, வயிறு உபாதைகள் கொஞ்சம் இருக்கும். வயிறு கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த உணவு முறையில கொஞ்சம் கட்டுப்பாட்டை வச்சுக்கோங்க. மற்றபடி பாத்தீங்கன்னா ரிஷபத்துக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய மாதம் ஏழாவது அதாவது உங்களுடைய ராசிக்கு 7வது கட்டத்துல 7ஆம் வீட்டுல 4 கிரக சேர்க்கைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு திருமணம், பார்ட்னர் போட்டு தொழில் பண்றது, வியாபாரம் பெருக்கம் பண்றது, வியாபாரத்துல நல்ல லாபங்கள் வர்றது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும். தைரியமாக இருக்கலாம் ரிஷபராசி அன்பர்கள். இதெல்லாம் ஜாதகத்துல தசாபுத்திகள் நல்லா இருந்துச்சுன்னா நான் சொல்வதை விட இன்னுமே நல்ல பலன்கள் எல்லாமே நடக்கிறதுக்குண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், நரசிம்ம திருவிழி சரணம்.